ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்து பருப்பு கீரை போட்டு கரையலாம். வாங்க பார்க்கலாம். இந்த கீரை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது மூக்கு ரெட்டை கீரைன்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த கீரை போட்டு தான் பருப்பு போட்டு இது கரைய போகிறோம். இதை பாருங்க, இது நம்ம தோட்டத்திலேயே இருந்துச்சு, நம்ம பறிச்சுன்னு வந்தோம். இதை பாருங்க, இது வந்து உடம்புக்கு இதயத்துக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால சரி பருப்பு கீரை போட்டு நம்ம இது இன்னைக்கு கரையலாம் அப்படின்னு. பட்டு பட்டியாக இருக்கும். நம்ம நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து பஜாரில் வைக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டுக்கு போகணுன்னு வச்சுக்கோங்க. இந்த கீரெல்லாம் கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். நம்ம செடி நட்டு வச்சு நம்ம செடியில் பறிச்சிக்கணும்னா தான் உண்டு. எப்பயோ ஒரு டைம் தான். ஏன்னா இது வந்து கொடி கொடியாக போகும். நம்ம கட் பண்ணி விட்டோம்னா செடியாகவும் இருக்கும். நம்ம கட் பண்ணாமல் அப்படியே விட்டோம்னா அது அப்படியே நீளமாக போயிட்டே இருக்கும், கொடி மாதிரி. இப்போ நம்ம வந்து பருப்பு அளவு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ வாஷ் பண்ணி எடுத்துட்டு நம்ம இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கணுங்க. மஞ்சாத்தூள், கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா. காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, பூண்டு. அதுக்கப்புறம் தக்காளி, நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கணும். நம்ம மூக்கு ரெட்டன் கீரை கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம அலசிட்டு நம்ம இதை சேர்த்துக்கணும். குக்கர் போட்டு இப்போ மூடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக புளி, நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மூடி வச்சு மூடி போட்டுடலாம். 2 விசில் அடிச்சது நம்ம நிறுத்திட்டு அப்புறம் கரையலாம். பருப்பு கீரை வெந்துச்சுங்க. வெந்துட்டு நம்ம கரைஞ்சி வச்சுக்கிட்டோம். இப்போ தாளிக்கலாம். எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்ததும் சீரகம் சேர்த்துக்கலாம்.
சீரகம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வெங்காயம். கீரை குழம்புக்கு வடகம் எல்லாம் வச்சுன்னு இருந்தோம்னா அதுவும் சேர்த்துக்கலாங்க. நம்மக்கிட்ட வடகம் இல்லை. வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு இதெல்லாம் சேர்த்துக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். வதங்கியாச்சு. இப்போ கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம கீரை கரைஞ்சி வச்சுக்கிறோம், அதை எடுத்து இதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் எல்லாம். இப்போ கீரை கரைஞ்சி வச்சுக்கிறோம், அதை எடுத்து சேர்த்துக்க வேண்டியதுதான்.
கொஞ்சம் தண்ணி. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 ஸ்பூன் உப்பு. இது பாருங்க, இவ்வளோ டிக்கா போதும் நம்மளுக்கு. சாதத்துக்கு நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கீரை குழம்பு ரெடி பண்ணிட்டோம். சாதத்துக்கு, லஞ்சுக்கு, மத்தியானத்துக்கு சரியாக போயிடும். பீன்ஸ் பொரியலும் செஞ்சுருக்கோம். இன்னைக்கு கீரை மூக்கரட்டன் கீரை குழம்பு. ஓகே, பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.